ஓம் நம சிவாயா. தஞ்சை பெரிய கோவில் தமிழகம் என்றாலே ஆன்மீக பூமி என இந்தியா முழுக்க உள்ள மக்களால் அறியப்படுகின்றது. அந்த வகையில் தமிழகத்தின் புகழை இந்தியா மட்டுமின்றி உலகமெங்கும் பரப்பும் வகையில் சுமார் 1000 வருடங்களை கடந்து இன்றும் கம்பீரமாக நிற்கின்றது தஞ்சை பெரிய கோவில். மூலவர் பெருவுடையார், அம்பாள் பெரியநாயகி, தலதீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம், தலவிருட்சம் வன்னிமரம், வேறு பெயர் பிரகதீஸ்வரர் கோவில், கட்டியவர் ராஜராஜ சோழன், பழமை 1112 ஆண்டுகள். நேரம் காலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. அமைவிடம் தஞ்சாவூர் நகரம், மாவட்டம் தஞ்சாவூர், மாநிலம் தமிழ்நாடு. கும்பராசி சதய நட்சத்திரக்காரர்கள் தஞ்சாவூர் பெரிய கோவில் செல்லலாமா? கும்பராசி சதய நட்சத்திரம் ராசி அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சனி பகவான். நட்சத்திர அதிபதி சனி பகவான். உங்கள் ராசிக்கு சக்தி தரும் தெய்வம் சிவபெருமான், ஆஞ்சநேயர், சனி பகவான். பிரதான பரிகார தலம் சிவஸ்தலங்கள், பெரிய கோவில்கள், குறிப்பாக சிவபெருமான் உறைவிடங்கள். தஞ்சாவூர் பெரிய கோவில் செல்லலாமா கும்பராசி சதய நட்சத்திரக்காரர்கள்? ஆம், செல்லலாம். செல்ல மிகவும் நல்லது. ஏனெனில் இந்த கோவில் சிவபெருமான் பிரகதீஸ்வரர் தலமாகும். சதய நட்சத்திரத்திற்கு அனுகூலமான பரிகார தலம் இதுதான். சனியின் அதிபதியாக உள்ள சிவபெருமான் அருள் பெறுவது உங்கள் ஜாதக சனி தோஷங்கள், சனி தசை அந்தரங்கள், ஏழரை சனி போன்ற பரிகாரங்களுக்கு உதவும். செல்வதற்கு ஏற்ற நாள் சனிக்கிழமை அல்லது பிரதோஷம் அன்று செல்வது நல்லது. கோவிலில் சனிதோஷ நிவாரண அபிஷேகம் அல்லது சிவ வழிபாடு செய்யலாம். பின் நவரத்தின மாலை, வெள்ளை புஷ்பங்கள் கொண்டு வழிபாடு செய்யவும் பரிந்துரைக்கப்படுகிறது. பரிகாரமாக கூறப்படும் விஷயம்: கும்பராசிக்கு சிவ வழிபாடு நித்தியம் வேண்டியது. பெரிய கோவில்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள் செல்வது ஜாதக ரீதியாக சுப பலன்களையும் சுக நிகழ்வுகளையும் தரும். முடிவாக கும்பராசி சதயம் நட்சத்திரம் உடைய நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு செல்லலாம். மிகவும் நன்மை தரும் யாத்திரையாக இருக்கட்டும். எப்போதாவது நேரம் எடுத்துக்கொண்டு சுபதினத்தில் சென்று சனி பகவான் மற்றும் சிவபெருமானை வழிபடவும். வாழ்க உங்கள் வாழ்வு வளமாக. தஞ்சாவூர் பெரிய கோவிலின் ரகசியங்கள். 1. கும்பம் கலசம். அதனுடைய ரகசியம்: கோபுரத்தின் மேல் உள்ள தங்க கும்பம் கலசம் சுமார் 80 டன் எடையுள்ளது. அந்த உயரத்திற்கு எப்படி கொண்டு போனார்கள் என்பது இன்றும் புதிர்தான். நெடுங்காலம் வரை இது ஒரு ஏரியிலிருந்து சாய்ந்த சுரங்கப்பாதை, இன்க்ளைன்டு ரேம்ப் சிஸ்டம் மூலம் தூக்கப்பட்டது என்று கருதப்படுகிறது. 2. நிழல் ரகசியம். கோவில் ராஜகோபுரம் மிகவும் உயரமாக உள்ளது. அருவரையான 216 அடி. ஆனால் இரவு நேரத்தில் கூட அதன் நிழல் தரையில் விழுவதில்லை என்று சிலர் நம்புகிறார்கள். இது சூரியனின் கோணத்தை கணக்கிட்டு செய்த அழகிய கட்டுமானம். 3. கோவிலின் மேலாடைகள், ரூஃப் ஸ்டோன்ஸ்.
கோவிலின் கூரையில் 80 டன் எடையுள்ள கல் வைத்துள்ளனர். அவற்றை எப்படி அந்த உயரத்துக்கு எடுத்தார்கள் என்பது இன்னும் விஞ்ஞான ரீதியாக கேள்விக்குரியதே. தஞ்சாவூர் கோவிலில் சித்தர் சக்தி இருக்குமா? சில ஆன்மீக நம்பிக்கைகளின்படி இந்த கோவிலில் சக்தி வாய்ந்த யோகிகள், சித்தர்கள் மற்றும் தேவதைகள் வழிபட்ட இடம் என்றும் நம்பப்படுகிறது. சிலர் நந்தி சிலையின் பின்புறம் ரகசிய சுரங்கப்பாதைகள் உள்ளன என்றும் கூறுகின்றனர். வெவ்வேறு இசை உணர்ச்சி பாறைகள், மியூசிக்கல் ஸ்டோன்ஸ். கோவில் சில இடங்களில் இசை எழுப்பும் கற்கள் உள்ளன. தட்டும்போது ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு இசையை உண்டாக்குகிறது. இது இசை விஞ்ஞானத்தின் ஓர் அற்புதம்.
கல் இல்லாமல் கட்டிய கூரைகள். 80 அடி உயர கூரை, மர உலோக பீமாரணி கலஷா போன்றவை மரமேல் கல் வைக்காமல் இடப்பட்டிருக்கின்றன. இதில் மைய சுழற்சி மற்றும் சுமை சமநிலை, கிராவிட்டி பேலன்ஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவது கண் சித்திரங்கள். கோவிலில் உள்ள சில விநாயகர் மற்றும் சிவன் உருவங்களில் மூன்றாவது கண் தவிர்க்கப்படவில்லை. இது தத்துவவாதம் மற்றும் ஆன்மீக கலை பிரதிபலிப்பை காட்டுகின்றது. விமானத்தின் உச்சியில் கட்டப்பட்ட கல் 80 டன், அதாவது 72.6 தௌசண்ட் கிலோகிராம். அந்த பெரிய கல் 216 அடி உயரத்தில் வைக்கப்பட்டிருப்பது ஆச்சரியம். அதற்கு இழை சரணிகள் பயன்படுத்தி 6 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வண்டி வழியாக எடுக்கப்பட்டது என நம்பப்படுகிறது. நீல மேகங்களுடன் ஒத்த சுவரோவியம். சோழர்களின் நுட்பமான சுவரோவியங்கள் இயற்கையின் உருவங்களை பிரதிபலிக்கும். இது 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக பாழ்படாமல் உள்ளது. ஒலி அடக்கும் கூடங்கள், எக்கோலெஸ் சேம்பர்ஸ். கோவிலின் சில இடங்களில் ஒருவரது குரல் கூட எதிரொலி இல்லாமல் அடங்குகிறது. இது ஒரு வித்தியாசமான கல்லியக்க கலை, அக்காஸ்டிக் டிசைன். சமதள வீதங்கள், சேரியட் டிசைன். கோவில் முழுவதும் ரத கட்டமைப்பில் அமைந்துள்ளது. அதாவது சிவனை சூரியன் போல் ஒளிர வைக்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடவுளுக்கே தனியறை. பெருமாளுக்கே போல லிங்கத்தின் பின்னால் உள்ள பரமசிவன் உருவம், அதில் கண்ணுக்கே தெரியாத நுணுக்கம். உலக பாரம்பரிய பட்டம். 1987இல் யுனெஸ்கோ தரப்பில் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் மானுமெண்ட் என்ற பெருமை பெற்றது. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.